ஆசான் அருட்தந்தை vethathiri maharishi அவர்கள் நம்மோடு சூக்குமமாக நிறைந்திருந்து நம்மை என்றென்றும் வழிநடத்துவாராக. இணைய வழியே இணைந்துள்ள அனைத்து வேதாத்ரிய உறவுகளுக்கும் இனிய காலை மாலை வணக்கங்கள். வாழ்க வளமுடன். உலக சமுதாய சேவா சங்கம், sky நார்வே டென்மார்க் அறக்கட்டளைகள் இணைந்து தினந்தோறும் நடத்துகின்ற இந்த அருமையான வகுப்பினை ஒவ்வொரு நாளும் தவம் நிகழ்த்தி ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கக்கூடிய நார்வே டென்மார்க் அறக்கட்டளையை சார்ந்த அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும். அருமையான வாய்ப்பினை நல்கிய இறைநிலைக்கும் குருவுக்கும் எங்களை வழிநடத்தி கொண்டிருக்கும் முதுநிலை பேராசிரியர் பெருமக்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும். maharishi அவர்கள் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய அருமையான தத்துவங்களை எளிமையான தமிழ்ல ஏராளமான கவிதைகள்ல கொடுத்திருக்காங்க ஞான களஞ்சியமாக. அந்த களஞ்சியத்திலிருந்து ஒவ்வொரு வாரமும் ஒரு இரண்டு கவிதைகளை எடுத்துக்கொண்டு நாம பொருள் விளங்கி வருகிறோம். ஸோ அந்த தொடரிலே இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய கவிதை சுவாமிஜியினுடைய நோக்கம் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். maharishi அவர்களுடைய உன்னத நோக்கம் உலக அமைதி. அந்த உலக அமைதி அப்படிங்கிற அந்த உயரிய நோக்கத்துக்கு maharishi அவர்கள் தனி மனித அமைதியில தொடங்கினாங்க. நமக்கு தெரியும், தனி மனிதனுடைய உடல், உயிர், மனம் மூன்றுக்குமான அமைதி குணநல பேறு பெற்று அவன் முழுமையா அமைதியா வாழ்வதற்கு எதெல்லாம் தடையா இருக்கு, அந்த தடையை நீக்கிறதுக்கான பயிற்சிகள் கொடுத்தாங்க. ஏன்னா தனி மனித அமைதியில தொடங்குறது தான் குடும்பமாக, ஊராக, உலகமாக பரிமளிக்கும். ஆனா தனி மனிதன் மட்டும் அல்லவே இந்த உலகத்துல, அவர்கள் இணைந்த சமுதாயம் இருக்கு, அதுல பல துறைகள் இருக்கு இல்லையா? விஞ்ஞானம், ஆன்மீகம், சுகாதாரம், மருத்துவம், இப்படி பல துறைகள், கல்வி, இதெல்லாம் சேர்ந்ததுதான் இந்த உலகம். அப்ப தனி மனிதனுக்கு தேவையான அனைத்தையும் கொடுக்க வேண்டியது சமுதாயத்தினுடைய பொறுப்பு. அந்த சமுதாயத்துல பல வழிமுறைகள் இருக்கு இல்லையா? ஒவ்வொரு நாடு, அந்த நாட்டுக்கு ஒரு அரசாங்கம், அதற்கென ஒரு சட்டத்திட்டம், அதன்படிதானே இன்னைக்கு இந்த உலகம் நடந்து கொண்டிருக்கு.
அப்ப அந்த இடத்துல நின்று பார்த்து உலக சமாதானம் என்கின்ற ஆராய்ச்சியை பண்ணாங்க மகரிஷி. தனி மனிதன்ல தான் தொடங்குது, ஆனாலும் அந்த தனி மனிதர்கள் இணைந்து செய்யக்கூடிய செயல்கள் உலக சமாதானத்துக்கு ஒத்துழைப்பு தரணும். சரி, இன்னைக்கு உலக சமாதானம் இல்லை. சுவாமிஜி சொல்லுவாங்க, உலகில் பல அறிவறிந்த பெரியோர் தோன்றி உண்மை நெறி பரப்பியுள்ள போதிலும் நில உலகில் எங்கனுமே அமைதி இல்லை. நம்மளும் ஒத்துப்போம் இல்லைங்களா? எவ்வளவு ஆன்மீகத்துல எவ்வளவு அரிய பெரிய மகான்கள் மனிதர்களுக்கான ஒரு நிம்மதியான வாழ்க்கைக்கான வழியை சொல்லி கொடுத்த எத்தனை பேர் பிறந்த இந்த பூமி, அறிவறிந்த பெரியோர் உண்மை நெறி பரப்பியுள்ள போதிலும் இன்னைக்கு அங்கனுமே அமைதி இல்லை. சோ இதை பார்க்கும்போது நம்ம ஒவ்வொருத்தரும் ஒரு கேள்வி கேட்கிறோம், இந்த உலகத்துல தப்பு பண்ற எல்லாரும் சந்தோஷமா இருக்காங்க, நான் ஏன் நேர்மையா இருக்கணும்? கேள்வி வருது இல்லைங்களா? நேர்மையினால் வந்த பலன் என்னவென்று சில அன்பர் வினவுகின்றார். பலர்னு போடல, சிலர்னு தான் போட்டிருக்காங்க மகரிஷி. ஏன்னா அந்த விளக்கம் இல்லை. சிறுமை அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரி எண்ணம் வர்றது சிறுமை. ஏன்னா சீரழிந்த காரணமோ பெரியோர்கள் சொன்ன நல உரைகள் வழி கடமை மதித்திடாமல் நடப்பதனின் விளைவுகள் தான் வாழ்க்கை சிக்கல். அப்ப அது தனி மனிதனோட வாழ்க்கையில இருந்தாலும் சரி, உலகத்திலையா இருந்தாலும் சரி, பெரியோர்கள் சொன்ன நல உரைகள் வழி கடமை மதித்திடாமல் நடப்பதனின் விளைவுகள் தான் வாழ்க்கையில சிக்கல்கள். அப்ப அந்த உலக சமாதானம் அப்படின்னா ஒவ்வொரு தனி மனிதனும் நிம்மதியா சந்தோஷமா இருந்தா தானே அது உலக சமாதானம். அப்ப அதற்கான ஆராய்ச்சியை தொடங்குறாங்க மகரிஷி. அதுதான் உலக சமாதானம் அப்படிங்கிற தலைப்புல கொடுத்திருக்கக்கூடிய ஒரு பாடல் தொகுப்பு. புத்தகம் தனியா இருக்கு, அது நமக்கு தெரியும். இருநூறு பாடல்கள் இணைந்தது. அந்த பாடல்ல முதல்ல ஆராய்ச்சி பண்றாங்க மகரிஷி, உலக சமாதானத்துக்கான ஆராய்ச்சி முதல்ல. ஏன்னா சுவாமிஜியை பொறுத்தளவுல மருத்துவமும் அவரே, மருந்தும் அவரே கொடுப்பார் இல்லைங்களா? ஏன்னா இப்ப நார்மலா நம்ம டாக்டர் கிட்ட போனோம்னா ஒரு சில டாக்டர்ஸ் அவங்களே டிஸ்பென்சரி வச்சிருக்காங்க, சாரி மெடிக்கல் ஸ்டோர் வச்சிருக்காங்க. ஆனாலும் அவங்க உற்பத்தி பண்ணல அந்த மருந்தை இல்லைங்களா? அவங்களுடைய ஒரு தொழில் தர்மமாக அவங்களே வாங்கி அவங்களே கொடுக்குறாங்க. ஆனா அங்க உற்பத்தியும் அவங்கதான். இந்த மருத்துவர் எப்படின்னா மருத்துவ முறையும் சொல்லி கொடுக்கிறாரு, நோய் தீர்ப்பதற்கான மருந்தையும் அவரே ப்ரொடியூஸ் பண்ணி கொடுக்கிறார். அதுதான் மகரிஷியினுடைய சிறப்பு. அப்படி கொடுத்த ஒரு ஆராய்ச்சி. உலக சமாதானத்தை நாடி எங்கும் உண்மை ஆர்வத்துடனே பெரும்பாலோர்கள் பலவிதமாய் சிந்தித்து வருகின்றார்கள். இந்த உலகம் பூரா நமக்கு தெரியும், எத்தனை மகான்கள், எத்தனை தத்துவ மேதைகள், அறிஞர்கள், விஞ்ஞானிகள், அவங்களோட நோக்கம் எல்லாம் என்னன்னு பாருங்க, உலக சமாதானம் தான். உலகத்துக்கு பொதுவான ஒரு விஷயமா தான் அத்தனை பேரும் கண்டுபிடிச்சாங்க.
நீங்க விஞ்ஞானத்துறை எடுத்துக்கிட்டாலும் சரி, கல்வி, சுகாதாரம் எதுலையும் அந்த நித்தியமாம் நிலை அறிந்த அந்த உயர்ந்த நிலையில அத்த அதனுடைய உச்ச நிலையில இருந்த எல்லாருமே அவங்க கண்டுபிடிச்சதாகட்டும், அவங்க சொல்லக்கூடிய தத்துவமாகட்டும், உலக மக்கள் அத்தனை பேருக்கும் பொது அப்படின்னு தான் கொடுத்தாங்க. அதனால அவங்க நோக்கம் என்னங்க? உலக சமாதானம். ஆனாலும் பயனுள்ள முடிவு இதுவரை காணோம். கலகத்தின் காரணமோ கண்ட மட்டும் கணக்கெடுக்க முடியவில்லை. maharishi சொல்லிட்டாங்க. அவ கணக்கெடுக்க முடியலன்னா என்ன அர்த்தம்? அவ்வளவு இருக்கு சிக்கல்கள். ஏன் பிரச்சனை? எதற்காக கலகம்? ஏன் உலக சமாதானம் வர வாய்ப்புகள் இல்லை? ஐ மீன் இப்ப நடக்கல. சுவாமிஜி இதை ஆராய்ச்சி பண்றாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சுல எழுதிட்டாங்க இந்த பாட்டை. அவை களைந்து, என்ன கலகங்கள்லாம் நிறைய கணக்கில் அடங்காதது இருக்கே, அதெல்லாம் களைந்து நலவிள நலம் விளைக்கும் வழிமுறைகள் நன்னோக்கத்தால் நாம் வகுத்தது இதுவரைக்கும் எண்ணிறந்த சொல்லிட்டாங்க. அந்த ஆராய்ச்சி செய்து பார்க்கும்போது என்னென்ன பிரச்சனைகள் இருக்குங்கிறத முதல்ல தீர்வு செய்து கண்டுபிடிச்சேன், ஆராய்ச்சி பண்ணினேன். அதற்கான தீர்வுகள் எண்ணற்ற தீர்வுகள் கொடுத்துட்டோம். நல்ல நோக்கத்தோடு இதுவரை கொடுத்திருக்கோம். ஏன்னா மகரிஷியோட நோக்கம் என்ன? ஒவ்வொரு தனி மனிதனும் சந்தோஷமா இருக்கணும். அங்க வேறுபாடே இல்லாம கொடுத்தாங்க. சொல்லுவாங்க, கருப்பு வெள்ளை தோல் நிறத்தோர்க்கு உலக மதம் ஒன்றே அப்படின்னு ஒரு வார்த்தை எழுதும். அப்ப இது ஏதோ ஒரு தனிப்பட்ட சமுதாயத்திற்கோ இல்ல தனிப்பட்ட மக்களுக்கோ அல்ல. இது எல்லாத்தையும் எளிமைப்படுத்தி கொடுத்தது இன்னும் சிறப்பு இல்லைங்களா? நமக்கு தெரியும் சுவாமிஜி ரொம்ப, அதாவது என்ன சொல்றது, ஆணித்தரமா ஒரு சில இடங்கள்ல பேசுவாங்க சுவாமிஜி. வன்மைன்னு சொல்லலாம். அந்த வன்மையா ஒரு அழுத்த அழுத்தமா ஒரு சில விஷயங்கள் சொல்லுவாங்க. ஒரு காலத்துல எவ்வளவு கஷ்டப்பட்டு எல்லாத்தையும் செய்தாங்க நமக்கு தெரியும். இன்னைக்கு நம்ம இப்ப கண்ணை மூடி உட்கார்ந்து அழகா ஒன்பது மைய தவம் பண்ணினோமே, இது எவ்வளவு எளிமைப்படுத்தி கொடுத்திருக்காங்க தெரியுமா? இந்த உடலில் இருக்கக்கூடிய ஏழு மையங்கள்ல நிலைப்பது என்பது அவ்வளவு சுலபமா இல்ல. ஒரு காலத்துல அவ்வளவு கஷ்டப்பட்டு செஞ்சாங்க. இந்த தலாய் லாமாக்கள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அந்த நேபாளம், காட்மண்டு, தாய்லாந்துல இருக்கக்கூடிய அந்த அந்த ஒரு அருமையான ஞானிகள்னு சொல்லலாம். அவங்களோட முறை, அவங்க எப்படி அந்த தீட்சை பெற்றாங்க அப்படிங்கிறத பத்தி நிறைய புத்தகங்கள் வந்திருக்கு. அந்த புத்தகங்களை படிக்கும்போது கிடைச்சது என்ன, ரொம்ப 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 கடுமையான முறைகளை பின்பற்றி இருக்காங்க. ஒரு உதாரணமாக படிச்சதுல சொல்றேன். நம்ம புருவ மத்தியில எவ்வளவு அழகா சுவாமிஜி மூலாதாரத்துல இருந்து கொண்டு வந்து புருவ மத்தியில வச்சாங்க. எவ்வளவு சுலபமா கிடைச்சது. இதுக்கு என்ன பண்ணுவாங்களாம் தெரியுமா? அந்த புத்தகத்துல குறிப்பிடப்பட்டு இருக்கு. அந்த வயது வந்த உடனே அவங்கள அந்த குருகுலம்ங்கிற மாதிரி கூட்டிட்டு போயிட்டு இந்த இடத்துல புருவ மத்தியில இருக்கக்கூடிய எலும்பை உடைச்சு விட்டுருவாங்களாங்க. ஒரு அந்த ஒரு ஆணி வச்சோ இல்ல ஒரு இது வச்சோ டக்குன்னு உடைச்சு விட்டுருவாங்க. அங்கே காயம் ஏற்பட்டா என்ன நடக்கும்? அங்கேயே மனசு இருக்கும் இல்லைங்களா? அப்படி ஒரு இருட்டு அறைக்குள்ள இத்தனை நாட்கள் போட்டு வச்சு அவங்களுடைய ஆற்றலை இன்னும் மேம்படுத்துவாங்களாம். எவ்வளவு கஷ்டம் யோசிச்சு பாருங்க. அப்ப இது நடந்ததா என்னன்னு தெரியாது. ஒரு எழுத்தாளர் எழுதிய புத்தகம், அந்த புத்தகத்துல படிச்சு. அப்ப இவ்வளவு எல்லாம் கஷ்டப்படணுமா? மகரிஷி சொல்றாங்க, புத்தனை போல் உடலை துன்புறுத்த வேண்டாம். இப்படியெல்லாம் சங்கடங்கள் மனிதர்கள் அனுபவிச்சாங்களே, இனி இந்த சங்கடங்கள் எவர்க்கும் வேண்டாம். எப்படி? எண்ணத்தின் ஓர்மைக்கு ஏற்றதான தனிச்சிறப்பாம் kundalini தீட்சை உண்டு. தகுதியுள்ளோர் விருப்பமுள்ளோர் அனைவருக்கும் கனிவுடனே கைவிரலால் நெற்றி தொட்டு கனல் மூட்டி கருவெழுப்பி கருத்துணர்த்தும் புனித முறையை பரப்ப உளமுவந்தும் பொறுப்பேற்றும் இருக்கின்றேன். எவ்வளவு ஒரு அருமையான வார்த்தை பாருங்களேன். ஒவ்வொரு வார்த்தையும் ஒரு ஒரு என்ன சொல்றதுங்க, அது ஒரு வேதமா. எண்ணத்தின் ஓர்மைக்கு ஏற்றதான தனிச்சிறப்பாம் kundalini தீட்சை உண்டு. கொடுத்துட்டேன். எப்படி? அது யாருக்கு கொடுப்பேன்னு சொல்றாங்க? தகுதியுளோர் விருப்பமுளோர் அனைவருக்கும். தகுதி ஏற்கனவே சொல்லிட்டாங்க. என்ன தகுதி? ஆண்கள் பெண்கள் அனைவரும் வாரீர். உடல் என்பது இருக்கணும், அதுல உயிர் என்கின்ற ஒன்று இருக்கணும். அனைவருக்கும் எப்படி கொடுக்குறேன்? கனிவுடனே கைவிரலால் நெற்றி தொட்டு கனல் மூட்டி கருவெழுப்பி கருத்து உணர்த்தும் புனித முறையை பரப்ப உளமு வந்தும் பொறுப்பேற்றும் இருக்கின்றேன் கொள்வீர் வாரி. இது மகரிஷியோட அருமையான பாடல். அப்ப இப்படிப்பட்ட ஒரு அருமையான விஷயத்தை கொடுத்த மகரிஷி உலக சமாதானத்திற்கு என்னென்ன தடை, அதை எப்படி நீக்கலாம், அதை ஆராய்ச்சிக்கு எடுத்துக்கிறாங்க. எளிய முறையில கொடுத்துட்டாங்க. அப்ப ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் அவனுடைய அத்தனை பிரச்சனைகளுக்கான தீர்வுக்கான விஷயங்கள் கிடைக்க தொடங்கிடுச்சு. சரி, அதை அவங்க அப்ளை பண்றாங்க. அதுக்கப்புறம் எப்படி அந்த உலக சமாதானத்துக்கு போறது, அதற்கான தீர்வு தான் முதல் தீர்வாக இன்றைய பாடல் கொடுக்குறாங்க மகரிஷி. இப்ப அம்மா நேத்திக்கு நம்ம பார்த்ததோட தொடர்ச்சின்னு கூட சொல்லலாம். நம்பிக்கை வெளியில இருக்கக்கூடிய பழக்க வழக்கங்களுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய உண்மையை சொன்னாங்க இல்லைங்களா நேத்திக்கு. திருமண் திருநீரு எவ்வளவு பெரிய உண்மைகள். அது அம்மா ரொம்ப அழகா நிறைய விஷயங்களோட நமக்கு கொண்டு வந்து கொடுத்தாங்க. சோ நம்ம முன்னோர்கள் யாரும் மூடர்கள் அல்ல. அவரவர்கள் ஏற்படுத்தி வைக்கப்பட்ட பழக்கங்களுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய நம்பிக்கை தெரியாததுனால நம்ம என்ன சொல்லுவோங்க, இது எல்லாத்தையும் ஒழிச்சுட்டா உலகத்துல நல்லது நடக்கும். தனித்தனியா பிரிஞ்சிருந்து ஒவ்வொருத்தரும் இந்த மாதிரி பழக்கங்களை பண்ணிக்கிட்டு இருக்காங்களே, இது சொல்லுவோமா இல்லைங்களா? ஆனால் இது எல்லாத்தையும் இந்த மாதிரி உண்மை தெரியாமல் பழக்கங்களை மட்டும் மாத்திக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடியதுதான் பொருத்தமில்லாத யூகம். ஏன்னா மனிதனோட அறிவு என்னதுங்க? யூக உணர்வு. கரெக்ட் இல்லைங்களா? மகரிஷி சொல்லுவாங்க, பிற உயிரின் உணர்வு யூகத்தால் உணர்ந்து கொண்டு அவனுக்கு உதவி செய்யக்கூடிய உன்னத நோக்கம் கொண்டவன் மனிதன் எனும் மாபெரும் தோற்றம்னு ஒரு பாடல்ல சொல்லுவாங்க.
பிற உயிரின் உணர்வு கூர்தலாய், சொல்லவே வேண்டாம், சொல்லாமலே யூகத்தால் உணர்ந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு வல்லமை பெற்றவன் மனிதன். ஆனா அந்த யூக அறிவை கொண்டு ஒரு சில நேரங்கள்ல மனிதன் ஜட்ஜ்மெண்டலா முடிவெடுக்கிறான். அப்ப அது பொருத்தம் இல்லை. அப்ப அத அப்படி பொருத்தம் இல்லாமல் என்னென்ன யூகங்கள் இருக்கு இந்த உலகத்துல. ஆனால் இதெல்லாம் நடக்கணும் தான், பழக்கத்துல இருந்து மாறணும். ஆனா அதற்கு முதல்ல என்ன கொடுக்கணுங்க? விளக்கத்தை தெரிந்து கொண்டு பழக்கத்தை செய்தா அங்க பிரச்சனை வராது. அதுதான் இன்றைய பாடல்ல சொல்றாங்க. பூசை மதம் மொழியோடு உடை ஒன்றாய் கொண்டால் பொருந்தும் சமரசம் என்பார். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்துல எழுதின பாடல்ங்க. அன்னைக்கே சொல்லிட்டாங்க மகரிஷி, அதிலும் இல்லை இல்லைங்க. இன்னைக்கு அதை பண்ண முடியுமா? ஏன்னா ஒவ்வொரு காலகட்டத்திலும் அந்த உலகம் ஒன்னா இருந்த உலகம் இடையில நீர் வந்து இன்னைக்கு ஐந்து கண்டமாக பிரிஞ்சிருக்கோம் நாம. ஒவ்வொரு கண்டத்திலும் அந்த நதிகளை ஒட்டி, அதனாலதான் நதியை ஒட்டியே நாகரீகம் இருந்தது. இந்த தண்ணீரை ஒட்டி அவங்க அவங்க ஒவ்வொரு அஹ் அந்த நீரோடு ஒட்டிய சமூகம் அங்கங்க வாழ தொடங்கினாங்க. அவர்களுக்கு என்று ஒரு பழக்கம் வழக்கம், அதற்கான ஒரு தலைவர், அவங்களுக்கு சொல்லி கொடுக்கறதுக்கு ஒரு மதம், இப்படிதான் வந்திருக்கோம். எல்லா மதமும் சொல்வது ஒன்று என்பதுதான் மனிதனுக்கு புரியணுமே ஒழிய, பூசை மதம் மொழியோடு உடை ஒன்றாய் கொண்டால் பொருந்தும் சமரசம் என்பார், அதிலும் இல்லை. ஏன்னா அவரவர்கள் வழியில பின்பற்றினாலும் அத்தனைக்குமான மூலம் ஒன்றேன்னு உணர்ந்துட்டாங்கன்னா இன்னொன்றை தவறாகவோ உயர்வாகவோ தாழ்வாக பார்க்க மாட்டாங்க. அதுதானே சமரசம். உன்னோடது வேண்டாம், என்னோடது நல்லா இருக்கு, என்னோடதுக்கு நீ வா அப்படின்னு சொல்வது சரியல்லைங்கிறாங்க மகரிஷி. எல்லாரோடதும் சரிதான், ஆனா அதுக்கு உள்ளே இருக்கக்கூடிய உண்மையை புரிஞ்சுக்கிட்டு சக மனிதனை, சக மதத்தை, சக பழக்கத்தை நேசி. நேத்துக்கு ஒரு ஒரு விஷயம் இந்த ஷார்ட்ஸ்ல பார்க்கும்போது ஒரு சில விஷயங்கள் அப்படியே நம்மளை ஓங்கி அரைஞ்சு நம்மளை திருப்புங்க. ஒரு சின்ன ஒரு முப்பது செகண்ட் மகரிஷி சொல்லுவாங்க, சிறிய ஒரு சந்தர்ப்ப நிகழ்ச்சி மூலம் சிந்தனையில் உயர்ந்தோறும் உண்டு உண்டு அப்படி. இப்ப நம்ம எல்லாருமே சொல்லியிருப்போம், மகரிஷி வந்து எந்த இடத்திலும் உணவு இப்படி சாப்பிட்டா நல்லது, இது சாப்பிட்டா நல்லது, இது இத்தனை குணமுடையதுன்னு சொன்னாங்களே ஒழிய, இன்னைக்கு உலகத்துல இருக்கக்கூடிய சைவ அசைவத்துல நீ இதை சாப்பிடு, அசைவம் சாப்பிடாத அப்படின்னு எந்த இடத்துலயும் மகரிஷி குறிப்பிடல. அது அவர்கள் கையில விட்டுட்டாங்க. ஏன்னா பயிற்சிகளை செய்து பழக்கத்தினால வரும்போது எது நல்லது எது கெட்டது, கெட்டதுங்கிறத விட எது எனக்கு ஒவ்வாதது என்பதை பார்த்து பேசணும். ஆனா பல நேரங்கள்ல நம்ம பாக்குறோம், நம்ம அசைவ சைவமாக இருக்கக்கூடியவர்கள் இந்த அசைவ உணவுகளை பார்த்து ஒரு ஒரு அவங்களுக்குள்ள உள்ள ஒரு பொருந்தா உணர்வை வெளிப்படுத்திடுவாங்க.
ஒரு அருவருப்பையோ அப்படிங்கும்போது அது அதற்கு அது அது நம்ம எனக்குள்ளேயும் இருந்தது தவறுதாங்க. அது ஒரு நாள் ஆஹ் என்னுடைய என்ன சொல்லுவாங்க இல்லைங்க, நம்ம நம்மளோட எப்படி சிவபெருமானுக்கே சுப்பிரமணியர் வந்து பாடம் சொன்னார் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நம்முடைய குழந்தைகள் நமக்கு பல நேரங்கள்ல குருவா இருப்பாங்க. அப்படி ஒரு நாள் எனக்கு ஒரு அந்த ஒரு மாற்றம் கிடைச்சது. லேசான ஒரு ஒரு லேசான ஒரு அருவருப்பு வரும்போது அவன் கே என்னோட ச பையன் கேட்டான் என்னை பார்த்து, இன்னொருத்தர் உணவை பார்த்து அருவருப்புப்படுவது எப்படி உனக்கு மனித தன்மையா இருக்க முடியும்? அது அவர்களுடைய உணவு, அது அவங்க சாப்பிடுறாங்க, உனக்கு அது ஒவ்வாது, உனக்கு பழக்கம் இல்லை அப்படின்னா நீ ஒதுங்கிடணும். இன்னொருத்தர் உணவை பார்த்து அருவருப்புப்படுவது என்ன ஒரு அருமையான ஒரு நாகரிகம்னு கேட்டான் ஒரு நாள். அன்னைக்கு விழுந்தது எனக்கு ஒரு அடி. அதே போல இன்னொரு ஷார்ட்ஸுங்க, ஒரு உயர்ந்த ஒரு வேதத்தின் விற்பனர் போல அத்தனை ராமாயண மகாபாரதத்துக்கெல்லாம் அருமையான விளக்கம் கூடிய ஒரு மனிதர் அவ்வளவு அழகா சொல்றார். என்னுடைய உணவு நான் சாப்பிடுறேன், என் கூட இருக்கக்கூடிய நண்பர்கள் அவர்கள் அவர்களுடைய உணவு சாப்பிடுறாங்க, அது அவர்களுடைய உரிமை, அதை தலையிடுவதற்கு எனக்கு என்ன உரிமை இருக்கு? எனக்கு தெரியவே தெரியாதுங்க அந்த உணவு எப்படி இருக்கும்னு. சாப்பிட்டும் பார்த்ததில்லாத ஒரு உணவை பற்றி நான் விமர்சிப்பது எப்படி நல்லதுன்னு சொல்றார். அப்ப இந்த குணம் தான் வேணும்னு மகரிஷி இங்க சொல்றாங்க பாருங்களேன். எல்லாம் ஒன்றாக்கிட்டா சமரசம் வரும்னு சொல்றாங்க. ஆனா சமரசம் என்பது எப்ப வரும்? உணர்தல், புரிதல் வரும்போதுதான். அடுத்ததாக முதல்ல அந்த பழக்க வழக்கங்கள், சம்பிரதாயங்கள், நமக்கு பின்பற்றக்கூடிய மதங்கள் பற்றி சொன்ன மகரிஷி அடுத்தது பொருளாதாரத்தை தொடுறாங்க பாருங்க. காசை ஒழித்தே உலகில் பண்டம் மாற்றி காணலாம் நன்மை என்பார். ஒரு காலத்துல அப்படித்தானே பண்ணாங்க இல்லைங்களா? கொண்டும் கொடுத்தும் பண்ணினாங்க இல்லையா? கங்கை நதி புறத்து பண்டம் காவிரி வெற்றிலைக்கு மாறு கொள்வோம், சிங்க மராட்டியர்தம் கவிதை கொண்டு சேரத்து தன்றங்கள் பதில் பெறுவோம்னு சொன்னா பாரதி. ஒரு காலத்துல அப்படிதான் இருந்தது, நிரவி வாழ்ந்தாங்க. இங்க இருக்கிறது அங்க இன்னைக்கும் அதுதான் நடந்துகிட்டு இருக்கு. ஆனா அதற்கான டோக்கன் ஆஃப் லேபர், பணம் என்கின்ற ஒன்று வந்து விட்டது. அதனால் தீமை அது அது வரையும் மகரிஷி பொருளாதார தீ தீர்வுல கொடுக்குறாங்க. ஆனால் இந்த காசுங்கிறதே வேணாம், உலகத்துல எல்லாருமே பண்டத்தை கொடுத்தும் கொண்டும் வாழ்ந்துட்டு அந்த பிரச்சனையே வராதுன்னு நம்ம சொல்றோமே, அதுலயும் தீர்வு இல்லை. காலத்துக்கு ஏற்றபடி ஒவ்வாது இல்லைங்களா? இன்னைக்கு ஒவ்வொரு நாட்டிலும் ஒவ்வொரு கரன்சி இருக்குது நமக்கு இல்லைங்களா? ஒவ்வொரு நாட்டிலும் இருக்கு, அதற்கென ஒரு மதிப்பு, அதற்கென ஒரு பொருளாதார ஒரு விதி, இத்தனையும் இருக்கு. இன்னைக்கு பாத்துக்கிட்டு இருக்கோம் நம்ம.
அதனால் அதுவும் காலத்திற்கு ஒவ்வாது. சரி வேணாம்ப்பா, மனுஷன் எந்த ஆசையும் இல்லாம வாழ்ந்துட்டோம். ஆசையே அழிவுக்கு காரணம். ஆசைதனை ஒழித்துகவென்று பலர் சொன்னார்கள். அது எழுந்து விட்ட பின்னே அழிப்பது எங்கே? நல்ல கேள்வி இல்லைங்களா? இச்சை என்பது இயற்கையின் எழுச்சி அப்படிங்கிறாங்க மகரிஷி. இச்சை என்பது இயற்கை இருக்கும். பிறந்து விட்ட அத்தனை பேருக்கும் வாழணும்னு நினைக்கிறதே ஆசைதானே. அந்த வாழணும்னு நினைக்கிற ஆசையே வேணான்னு சொல்ல முடியுமா? இல்லைங்களா? அப்ப இத்தனையும் கடந்து என்ன சொல்றாங்க? ஆசைதனை ஒழிக்கவென்று பலர் சொன்னார்கள், அது எழுந்து விட்ட பின்னே அழிப்பது எங்கே? கண்டிப்பா அழிக்க முடியாது. அப்ப இதுக்கான தீர்வு என்ன? கடைசி ரெண்டு வரியில கொடுத்தாங்க. ஓசை முதல் ஐயுணர்வை ஒன்று சேர்த்து உள்ளுணர்ந்தால் அமைதி என்பார். அதுவும் யாருக்கு? உணர்ந்தோர் மட்டே. கடைசி வார்த்தை சொல்றேன். அப்ப உலகிலுள்ள அனைவரும் உயிரறிவை உள்ளுணர்வாய் பெறுதல் வேண்டும். பொறுப்புடைய தலைவர்ங்கிற வார்த்தையை நம்ம எப்படி போட்டோங்க? அரசியல், அந்த சமூகம், ஒவ்வொன்றுக்கும் தலைவர்னு இல்லை. நம்ம ஒவ்வொருத்தரும் நமக்கு நாமே தலைவர்கள் தான் இல்லைங்களா? நமக்கு நாமே ஒரு சில விஷயங்கள்ல தலைமை பண்போடு இருக்கிறோமா இல்லையா? அப்ப நம்ம எல்லாரும் கூட பொறுப்புடைய தலைவர்கள் தான். குடும்பம்ங்கிறத நடத்தக்கூடிய ஒரு பெண்மணி அந்த கிச்சனுக்கு தலைவரா இருக்காங்க. உள்ள போனோடனே எடுத்து போட்டு அழகா பண்ணி கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அதே ஒரு ஆண், அவர் வேலைக்கு போறாரு பொருளாதாரத்துல. இன்னைக்கு நான் தனித்தனியா சொல்லலை, எல்லாரையும் சேர்த்து சொல்றேன். ஒவ்வொருத்தருக்கும் அவரவர்களுக்கான தனி மனிதனுக்கு ஒரு கடமை இருக்கு, குடும்பத்துக்கு ஒண்ணு இருக்கு, எல்லாத்துக்கும் அவங்க ஒரு இடத்துல தலைவரா இருக்காங்க. அப்ப நம்மளையும் அந்த லிஸ்ட்ல வச்சுக்கலாமா? மகரிஷி எழுதுற உலகில் உள்ள பொறுப்புடைய தலைவர் எல்லாம் உயிரறிவை உள்ளுணர்வாய் பெறுதல், அதுதான் உலக சமாதானத்துக்கான வித்து. அதை தான் கடைசி வரியில சொல்லிட்டாங்க. ஓசை முதல் ஐயுணர்வை ஒன்று சேர்த்து உள்ளுணர்ந்தால் அமைதி என்பார். அப்ப அமைதி என்பது எப்படிங்க? இந்த ஐந்து புலன்களையும் சரியாக பராமரித்து சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம் என்ற ஐந்தின் வகை தெரிவான்கட்கே உலகு சொல்லிட்டாங்க. வள்ளுவ பெருந்தகை அழகா சொன்னார். அதை மகரிஷி என்ன பண்ணாங்க? கரெக்டுப்பா, அதற்கான வழி நான் சொல்லித்தரேன். எப்படி பார்க்கணும்? சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம் என்ற ஐந்தின் வகை எப்படி தெரியும்? அதற்குதான் மகரிஷி நமக்கான பயிற்சி மொத்தமும் கொடுத்திருக்காங்க. அத்தனையும் இந்த ஓசை முதல் ஐயுணர்வை ஒன்று சேர்த்து உள்ளுணர்ந்தால், நான் மட்டும் இல்ல, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை உள் ஒரு பொருட்களும், அசேதன பொருளா இருந்தாலும் சரி, உயிர் உள்ளவையா இருந்தாலும் சரி, எல்லாருக்குள்ளேயும் அந்த இறைநிலையே மாற்றம் அடைஞ்சு வந்திருக்கு. அப்ப அத்தனையும் அந்த அறிவு தான் தெய்வமா இருக்கு, அந்த தெய்வம் நானாக இருக்கிறேன்ங்கிறத உணர்ந்துட்டா அங்கே அமைதி வந்துடும். அதுக்கப்புறம் எல்லாமே சரியாயிடும் இல்லைங்களா? நம்முடைய பழக்கம் வேற, உங்களோடது வேற அப்படிங்கிற எண்ணம் வருமா?
வீட்டுக்குள்ள இருக்கிற வரைக்கும் தான் நமக்கான அந்த எல்லை இல்லைங்களா? நான் இதை சாப்பிடுவேன், நான் இந்த ஒரு ஒரு நம்ம வார்த்தைகள் சொல்றது தவிரல, நான் இந்த கம்யூனிட்டியில அதனுடைய தன்மைகளை பின்பற்றுகிறேன், இந்த மதத்தினுடைய கோட்பாடுகளை பின்பற்றுகிறேன், நான் இந்த பூஜை பண்றேன், இதை செய்யறேன், எல்லாமே வீட்டை விட்டு வெளியே படி எடுத்து வச்சோம்னா ஒரே ஆன்மாவாக தான் இருக்கும். அங்க எல்லா மனிதர்களும் ஒன்றுதான் இல்லையா? சோ அந்த அடிப்படையை உணர்ந்து கொண்டால் அதுதானே கர்மயோகம் இல்லைங்களா? அந்த கர்மயோக நெறியில வாழ்றது மட்டும்தான் உலக சமாதானத்துக்கான ஒரே பொருத்தமுள்ள யோக அறிவு அப்படிங்கிறத மகர்ஷி இந்த பாடல்ல சொல்றாங்க. இந்த கர்மயோகம் பற்றி எவ்வளவு முக்கியத்துவம் அப்படிங்கிறத ஒரு சின்ன கதையோட முடிச்சுக்கலாம். ஒரு காட்டுல ஒரு மணி முனிவர், அவரோட பேர் சுதீபர். பயங்கரமா தவம், நல்ல தவம் பண்ணிட்டு இருக்காரு, ஆழ்ந்த தவம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அப்ப அந்த பக்கம் வந்த ரெண்டு பேர், ஒரு ரெண்டு வழிப்போக்கர்கள் வர்றாங்க. அதுல ஒரு நபர் உடனே திடீர்னு மயக்கம் போட்டு விழுந்துடுறாரு. என்ன செய்யறதுன்னு தெரியாம அந்த மற்றொரு நண்பர் என்ன பண்றாரு, தவத்தில் இருக்கக்கூடிய முனிவரை எழுப்பி உதவி கேட்கிறாரு. நான் பக்கத்துல இருக்கிறவங்க தானே ஹெல்ப் பண்ணி ஆகணும் இல்லைங்களா? இவர் தவத்துல இருக்காரு, அவருக்கு அந்த நேரம் எமர்ஜென்சி, உடனே கூப்பிட்டுறாரு. உடனே இவர் கண்ணு முழிச்ச உடனே எப்படி இருக்குங்க முனிவருக்கு, என்னுடைய தவத்தை கலைத்து விட்டாயே அப்படிங்கிறதுல அந்த அந்த நபரை நீ சாம்பலா போ அப்படின்னு சபிச்சுட்டார். அந்த காட்டுவாசி எரிந்து சாம்பலாயிட்டார். உடனே அந்த மயக்கம் தெளிஞ்சு எழுந்தான் மற்றொருவன், ஐயோ இப்படி பண்ணிட்டீங்களே, என்னோட தோழனை வந்து சாம்பலாக்கிட்டீங்களே, நீங்க மீட்டு கொடுங்க. ஆனா கொஞ்ச நேரத்துல கோபம் தணிஞ்சிருச்சு. ஆனா அவர் என்ன சொல்லிட்டாரு, எனக்கு சாபம் கொடுக்கத்தான் தெரியும், சாபத்துல இருந்து மீட்க தெரியாது, அதை நான் என் குரு கிட்ட இருந்து கற்றுக்கிட்டு வந்து சொல்றேன், நீ அதுவரை உன்னோட ம நண்பனோட சாம்பலை பத்திரமா பாதுகாத்துட்டு வான்ட்டு இவர் குரு கிட்ட போறார். குரு கிட்ட சொல்லி பரிகாரம் கேட்கிறாரு. அதற்கு குரு சொல்றாரு, மனிதனின் முதல் விரோதி அவன் கோபம்தான். நீ கொடுக்கக்கூடிய சாபத்தினால் உன் தவ வலிமை குறைந்து விடும். அப்போ நீ உன்னோட தவ வலிமை முழுதையும் தியாகம் பண்ணினேன்னா உன்னோட சாபத்தை திரும்பி பெறலாம். அதற்கு அவர், இதெல்லாம் முடியாது என்னால, நான் தவத்தை கொடுத்துட்டேன்னா பலனை கொடுத்துட்டேன்னா நான் என்ன பண்றது, வேற ஏதாவது ஒரு வழி இருக்கா சொல்லுங்க. உடனே அவர் சொல்றாரு, ஒரு ஊர் விஷ்ணுபுரத்துல மாதவன் அப்படின்னு ஒரு புண்ணியாத்மா இருக்கிறாரு. அவன் இல்லறத்துல இருக்கிறவன், அவன்கிட்ட போய் அவன் புண்ணியத்துல ஒரு பகுதியை தானமா பெற்றுக்கொள், அப்போ நீ இந்த காட்டுவாசியை உயிர்ப்பிக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. உடனே இவர் மாதவனை தேடி போறாரு. அந்த வழியில ஒரு இளம் பெண், அழகான பெண் பாக்குறாரு. அவளை பார்த்த உடனே இவருக்குள்ள ஒரு சின்ன விஷயம். அப்ப அவர் பார்த்த பார்வையில வித்தியாசத்தை பார்த்த அந்த பொண்ணு கோபம் அடைந்து, நீ எல்லாம் ஒரு முனிவரா, என்னை போல பெண்ணை நீ இப்படி உற்று பார்க்கலாமா அப்படின்னு கோச்சிட்டு கேக்குறாங்க. உடனே இவருக்கு என்னை போய் என்ன இப்படி சொல்றியே, உங்ககிட்ட இருக்கிற அழகுனாலதானே உனக்கு இவ்வளவு கர்வம், நீ அவலட்சணமாக போவாய் அப்படின்னு சாபம் கொடுத்துறாரு. அடுத்தது அப்படியே நடந்து வர்றவர் கிராமத்துல ஒரு இப்போ ஒரு வாலிபன், அவன் கிட்ட கேட்கிறாரு, இந்த மாதவன்கிறவரோட வீடு எங்க இருக்குன்னு. அந்த பையன் சொல்றான், ஏன் மாதவனோட பொண்ணு அழகா இருக்கும், அதை தெரிஞ்சுக்கிட்டு நீ அந்த வீட்டுக்கு போகணும்னு நினைக்கிறியா, நீ எல்லாம் முனிவரா? உடனே அங்கேயும் கோபம். உடனே என்ன பண்ணிடுறாரு, நீ இவ்வளவு வாய் பேசுறியே, அதனால நீ ஊமையாக போடணும்னு சொல்லி சபிச்சிடறாரு. அவரு கடைசியில கண்டுபிடிச்சு மாதவன் வீட்டுக்கு வந்துடுறாரு. உடனே அவர் வந்து வரவேற்று அமர செய்து பேசுறாரு. என்ன விஷயம்னு கேட்ட உடனே, இல்ல என்னோட குரு உங்களை ஒரு புண்ணியவான்னு சொன்னாரு, அப்படி நீங்க என்ன புண்ணியத்தை சம்பாதிச்சீங்க அப்படின்னு கேட்க, நான் ஒன்னும் பண்ணலைங்க, காலையில எழுந்திரிச்சு என்னோட நித்திய கடன்களை சரியா முடிக்கிறேன், வீட்டு வேலையும் வெளி வேலையும் சரியா செய்யறேன், என்னால் ஆன உதவிய மற்றவங்களுக்கு செய்யறேன், கோபம் பொறாமை ஆசை இதெல்லாம் விட்டுட்டு மனதாலும் வாக்கினாலும் உடலினாலும் பலருக்கும் நன்மை செய்கிறேன், இதுதான் நான் செய்யக்கூடியது அப்படிங்கிறார். என்ன நீ பூஜை புனஸ்காரம் இதெல்லாம் செய்யறதே கிடையாதா? இதெல்லாம் செய்யாம எப்படி உனக்கு புண்ணியம் கிடைக்கும்? நீ கடவுளை நோக்கி தியானம் பண்றதே கிடையாதா அப்படின்னு கேக்குறாரு. அவர் சொல்றாரு, எல்லா உயிர்களுக்குள்ளேயும் கடவுள் இருக்கிறாரு, அப்ப அவங்களுக்கு உதவி செய்தாலே அது கடவுளுக்காக செய்யக்கூடிய பூஜை, தியானம், தவம். முனிவருக்கு மாதவன் தன்னை ஏளனம் செய்யறாருன்னு தோன்றுச்சு. அப்ப நீங்க எல்லாம் தவம் செய்யறது வேஸ்ட் அப்படின்னு சொல்றீங்களா அப்படின்னு. ஐயா நான் உங்களை பற்றியோ உங்களுடைய பழக்கத்தை பற்றியோ சொல்லல, என்னுடைய கருத்து சொல்றேன் அப்படின்னு பணிவோடு சொன்னோடனே இவருக்கு இன்னும் கோபம் வந்துருச்சு. உன்னை போல நாத்தியவாதிகளை மன்னிக்கவே கூடாது, இந்த நிமிஷத்துல இருந்து நீ கண் பார்வை இழந்து நடக்க முடியாமல் படுக்கையில் வீழ்வாய் அப்படின்னு உடனே சாபம் விடுறாரு. ஆனா பார்த்தா மாதவனுக்கு ஒண்ணுமே நடக்கல. அவர் உடனே பணிவோடு சொல்றாரு, சுவாமி சாந்த அடையுங்க, உங்களை போன்ற ஒரு மகானுக்கு கோபம் வர மாதிரி நான் பேசுனது தவறுதான் அப்படின்னு உடனே அவர் கேட்கிறாரு, ஏன் என்னுடைய சாபம் பலிக்கவில்லை மாதவா அப்படின்னு. சாமி நீங்க வந்து காட்டுவாசிக்கு, அடுத்தது அந்த அழகி இளம் பெண்ணுக்கு, ஊர்ல பார்த்த இளைஞன் எல்லாருக்கும் சாபம் கொடுத்ததுனால உங்களோட தவ வலிமை போய்விட்டது. எனக்கு மட்டும் இல்ல, இனி நீங்க யாருக்கு சாபம் கொடுத்தாலும் சாபம் கொடுத்தாலும் பலிக்காது. பரவாயில்ல, நீங்க என்கிட்ட கேட்டு வாங்க வந்தீங்க இல்லையா புண்ணியத்துல ஒரு பகுதிய, அந்த பகுதியை நான் இப்ப உங்களுக்கு கொடுக்குறேன். இந்த புண்ணியத்தினால நீங்க யாருக்கெல்லாம் சாபம் கொடுத்தீங்களோ அவங்களோட சாபம் நீங்கிடும், உங்களோட தவ வலிமை இந்த வினாடியிலிருந்து நீங்க திரும்பவும் பெறுவீங்க. நீங்க விரும்பினா இப்ப எனக்கு சாபம் கொடுங்க, அது பலிக்கும் அப்படிங்கிறார். இவருக்கு எப்படி இருந்திருக்கும் பாருங்க. தனது செய்கையினால் அவமானம் அடைந்தவர் நன்றி கூறிட்டு குருவை தேடி சேர்க்கிறார். பார்த்தா குருவை பார்க்க போகும்போது இவர் யாருக்கெல்லாம் சாபம் கொடுத்தாங்களோ அவங்க எல்லாரும் சாப விமோச்சனம் அடைந்து நார்மலா இருக்கிறாங்க. அப்ப குரு கிட்ட நடந்ததை சொல்லி கேட்கிறாரு, நாம பண்ணக்கூடிய பூஜை மந்திரங்கள் இதனால சக்திகளை பெறலாம், ஆனால் கர்மயோகத்தில் தன் கடமையை சிறப்பாக செய்தவனோ எல்லாரையும் இறைவனா பாவித்து உதவி செய்வதையே லட்சியமாக கொண்ட ஒரு மனிதன் முனிவரை விட அதிகம் புண்ணியம் செய்தவன்.
அப்ப அவர் கேக்குறாரு, குருவே இப்ப அவன் கொடுத்த புண்ணியத்தை எல்லாம் எனக்கு கொடுத்துட்டானே, அப்ப அவனோட சக்தி குறைஞ்சிருமா அப்படின்னு கேக்குறாரு. மற்றவர்களுக்காக தன் புண்ணியத்தையே தானம் செய்தால் அதுவே பெரிய புண்ணியம், மாதவனின் சக்தி குறையாது அதிகமாகும்ங்கிறாரு குரு. அப்போதான் புரிஞ்சுக்கிறார் இவரு கர்மயோகம் என்பது என்ன அப்படிங்கிறது. maharishi நமக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க இல்லைங்களா, உனக்கும் நல்லதாய் ஊருக்கும் நல்லதாய் நினைப்பதும் நடப்பதும் நித்திய கடனே அப்படின்னு. அப்ப இதுதான் பொருத்தமுள்ள ஒரு யூக அறிவு அப்படிங்கிறத இந்த பாடல்ல சொல்றாங்க. சாதாரணமா நம்ம வீடுகள்லயே சொல்லுவாங்க தெரியுங்களா, கோயிலுக்கு போயிட்டு நேரா நம்ம வீட்டுக்கு தான் போகணும் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லுவாங்க. இதுக்கு உண்மையான அர்த்தம் என்ன என்பது எனக்கு தெரியல, நான் புரிந்து கொண்டதை வைத்து நான் நினைச்சு பார்ப்பேன். அதாவது கோயிலுக்கு போகும்போது அங்கே இருக்கக்கூடிய எனர்ஜி பேங்க், அதுல நிறைய நம்ம ஆற்றல் வாங்கிக்கிறோம். அந்த ஆற்றல், அந்த பாசிட்டிவிட்டிய நம்ம நேரா நம்ம வீட்டுக்கு கொண்டு போய் நம்ம வீட்டுல அந்த ஆற்றல் அப்படிங்கிறது ஒரு அர்த்தம்னு எடுத்துக்கிட்ட போது, இப்போ அம்மா அந்த கதையில சொன்னது போல நானும் செய்வேன். ஒரு சில நேரங்கள்ல சொல்லுவாங்க, திருப்பதிக்கு போயிட்டு வந்தா வேற யார் வீட்டுக்கும் போகாதீங்கும் போது அந்த இறைவன் கிட்ட இருந்து வாங்கினதாக நாம நினைத்து கொடுக்கக்கூடிய ஆற்றலை இன்னொரு இறைவனுக்கு கொடுக்கறதுல என்ன குறைஞ்சுடுறோம், நல்லா இருக்குமே, அந்த புண்ணிய பலன்கள் அவங்களுக்கு போகட்டுமே, அவங்க வீட்டுக்கு போய் வாழ்த்திட்டு போலாமே, ஏன்னா வாய்ப்பு கிடைச்சிருக்கு அதற்குன்னு போல அப்படின்னு நான் ஒரு முறை நான் இதை வந்து சொல்லியிருக்கேன் எங்க வீட்டுல இருக்கிறவங்க கிட்ட. ஆனா இப்போதான் புரியுது, இந்த கதை சொல்லி கொடுப்பது என்னன்னா maharishi சொல்லக்கூடிய இரண்டு வரிகள் தான், உனக்கும் நல்லதாய் ஊருக்கும் நல்லதாய், நினைப்பதும் நடப்பதும் நித்திய கடன். இதுதான் பொருத்தமான யூகம் என்பதை இன்னைக்கு மகரிஷியோட இந்த கவிதை எனக்கு உணர்த்தியது. அருமையான இந்த கவிக்கு விளக்கம் அளிக்க வாய்ப்பளித்த அன்புள்ளங்களுக்கு நன்றி பாராட்டி அமைகிறேன். நன்றி, வாழ்க வளமுடன்.